Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜினியர் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க ஒரு கிளைண்ட்டுக்கு. ஸோ இதில் வந்து என்ன சேஞ்சஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வாஸ்துப்படி இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்த் ஈஸ்டில் என்ட்ரன்ஸ், அக்னிமலையில் கிச்சன், கன்னிமலையில் பெட்ரூம், வாயுமலையில் படி பெட்ரூம் நமக்கு அமைஞ்சிருக்கு. கார்னர் வைஸ் வெட்டுக்கிற சில வாஸ்துப்படி பக்காவாக அமைஞ்சிருக்கு. இதில் இன்னும் கொஞ்சம் என்ன பெட்டராக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த பிளானில் நம்ம சஜஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யூட்டிலிட்டி ஏரியாவுக்கு நமக்கு வெளிச்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ நம்மளுடைய சஜஷன் பார்த்தீங்கன்னா இந்த வால் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு இதை வந்து நம்ம அட்டாச் பாத்ரூமாக கொடுத்துக்கலாம் ஒன்று. ஸோ இந்த யூட்டிலிட்டி ஏரியாவுக்கு இந்த இடத்துல டோர் க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த வால் வந்து ஓப்பன் வியூவில் வச்சிடலாம். ஸோ இந்த கிச்சன் டைனிங் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஆஃப் வால் நீங்கள் கன்சிடர் பண்ணிவிட்டு ஒரு செப்பரேஷன் காமிக்கிற மாதிரி இருக்கும். இது கிச்சனும் டைனிங்க்கும் ஓப்பன் வியூவாக இருக்கும். இந்த வெளிச்சம் யூட்டிலிட்டி வரைக்கும் நமக்கு ஸ்ப்ரெட் ஆகும் ஒன்று, ஓகேங்களா. ஸோ இந்த டாய்லெட் பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூமுக்கு நீங்கள் அட்டாச்சாக கொடுத்துக்கலாம். ரெண்டாவது ஹால் பார்த்தீங்கன்னா 11.5க்கு 20 அளவுக்கு இருக்குது. இந்த ஓப்பன் ஏரியா பார்த்தீங்கன்னா வெறும் 4 அடி தான் இருக்குது. ஸோ நம்ம எப்போவுமே படி ஏறணும்னா வெளியே திறந்து வந்து கேட் அக்சஸ் பண்ணி அதுக்கப்புறம் மேலே போகிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த 20 அடி ஒரு 3 அடி நம்ம குறைச்சிக்கிட்டோன்னா ஸோ நமக்கு வந்து இந்த இடத்துல வால் வந்து கன்சிடர் ஆகும், ஓகேங்களா. ஸோ இந்த இடத்துல நமக்கு வால் வரும். ஸோ இந்த மாதிரி வால் வர்றதுனால நமக்கு இந்த வெராண்டா போர்ஷன் நல்லா ஸ்பேசிஸாக கிடைக்கும். ஸோ வாசல் வந்து தள்ளி மேலே போயிடுறதுனால ஒரு டூ வீலர் நல்லா ஃப்ரீயாக நிப்பாட்டிக்கலாம். அதே மாதிரி படி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம வால் ப்ரொவைட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு அக்சஸ் பார்த்திங்கன்னா நம்ம டைரெக்டாக இங்கேருந்து நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ படி ஏரியாவும் ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பிளான் ஒரு இந்த சஜஷன்லாம் பண்ணால் இன்னும் கொஞ்சம் பிளான் பெட்டராக அமையும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.